இந்த 5 அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த 5 அறிகுறிகள்ன்றதை இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். நம்பர் 1, நீங்க சிறுநீர் கழிக்கும் பொழுது அது கொஞ்சம் நுரையா வந்தது அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரகத்துல ஏதோ பாதிப்பு இருக்குன்னு அர்த்தமா. இது எதனாலனா புரதம் வந்துட்டு வெளியில போறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு சிறுநீர் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆரோக்கியமான சிறுநீரகம் அப்படின்றது புரோட்டீன், அதாவது புரதத்தை உடல்ல இருந்து சிறுநீர் வழியா வெளியில போகாம தடுக்குது. அப்போ இது தடுக்க முடியல அப்படின்னா சிறுநீரகம் ஆரோக்கியமா இல்லைன்னு அர்த்தம். அதனால நுரை அல்லது குமிழி மாதிரி உங்களுக்கு வந்து சிறுநீர் வருது அப்படின்னா சிறுநீரகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். நம்பர் 2, காலினுடைய கீழ்ப்புறம் அல்லது முகத்துல வந்து வீக்கம் ஏற்படுது. ஸோ உடல்ல திரவம் தேங்குறது அப்படின்றது சிறுநீரகம் சேதம் அடைஞ்சிருக்கிறத வந்து டினோட் பண்ணுது. அதனாலதான் உங்களுக்கு இந்த வீக்கங்கள் ஏற்படுது. வீக்கம் வந்து ஃபேட்டா ஒரு புறம் இருக்கலாம், இன்னொரு ஒரு புறம் நீர் வந்து வீக்கத்தை ஏற்படுத்தும். சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர் அண்ட் உப்பு இது எல்லாத்தையுமே வெளியேற்ற முடியல அப்படின்னா அது வந்து பாடியில ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சுதான் இந்த ஒரு அறிகுறியை உங்களுக்கு காட்டுது. இது கண்களை சுத்தி கூட சில வீக்கமாக ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சம்டைம்ஸ் தூக்கமின்மையாக கூட இருக்கலாம். ஆனா தொடர்ந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க சிறுநீரகம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கணும். நம்பர் 3, இரவுல அடிக்கடி சிறுநீர் கழித்தல். ஸோ கம்மியா தண்ணி குடிச்சாலுமே டக்குன்னு நீங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றீங்களா, இந்த மாதிரியான ஒரு அறிகுறி இருந்தா நீங்க உடனடியா போய் செக் பண்ண வேண்டியது ரொம்ப நல்லது. நம்பர் 4, சிறுநீர் டார்க் எல்லோ கலர்ல இருக்கிறது சிறுநீரகம் பாதிப்படைஞ்சிருக்கிறத வந்து காட்டுது. அடர் மஞ்சள், தேநீர் நிறம் அல்லது ரத்தமா வர்றது இதெல்லாம் வந்துட்டு ஒரு அறிகுறி. இது வந்து ஒரு கடுமையான ஒரு ஸ்டேஜுக்கு போயிருக்கு அப்படின்ற ஃபேக்டர்ல தான் இந்த ஒரு நிலையை அடையும். நம்பர் 5, நீண்ட நாள் சோர்வு. சிறுநீரகம் சரியா செயல்படாத பட்சத்துல உங்க உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே உங்களுடைய ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நீண்ட நாட்கள் சோர்வா இருக்கிறீங்க அப்படின்னாலும் சிறுநீரகம் பாதிப்படைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இது பாதிப்படையாம இருக்கக்கூடிய ப்ராசஸ், நல்ல ஒரு ஃபுட்டு, கரெக்டா உங்க பாடியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வருமுன் காப்பதே சிறந்தது. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். கொத்தவரங்காய் ரொம்ப அதிகமான ஒரு அமௌண்ட்ல ஃபாரினுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்றத அந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ கொத்தவரங்காய் நீங்க வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனா கொத்தவரங்காயை யூஸ் பண்ணி பெட்ரோல் எடுக்கிறாங்க, டீசல் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ நம்ம ஊர்ல கொத்தவரங்காய் வச்சு பொரியல் பண்ணி நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவுமே உடல் நலத்துக்கு ரொம்பவுமே வந்து பெனிஃபிட் தான். ஆனா ஃபாரின்ல இந்த கொத்தவரங்காயில இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு இன்ஃபேக்ட் நிறைய வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காய்கறில இருந்து கிடைக்கக்கூடிய விதையில இருந்து தான் கொத்தவரை பிசின் அப்படின்ற ஒண்ணு எடுக்கப்படுது. இந்த பிசின் உணவுக்கு மட்டும் இல்ல, வேற மாதிரியான சில விஷயங்களுக்கும் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமா இது நிறைய பொருட்களுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா வந்துட்டு உபயோகப்படுது. ஆல்சோ பல தொழில்கள்ல திரவங்களை கெட்டியாக்கக்கூடிய ஸ்டெபிளைசராகவும் இது பயன்படுது. இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு இந்த கொத்தவரங்காயில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பிசின் வந்து பயன்படுறதுனால அமெரிக்காக்கு எக்கச்சக்கமான டன்கள்ல ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க இந்த கொத்தவரங்காய். புதைப்படிவ எரிபொருள், அதாவது ஃபாசில் ஃபியூயல் எடுக்கிற அந்த ஒரு ப்ராசஸ்லயுமேவும் கொத்தவரங்காயில இருக்கக்கூடிய இந்த பிசினை வந்து பயன்படுத்துறாங்களாம். ஸோ இந்த கச்சா எண்ணெய் இது எல்லாமே வந்துட்டு கடலுக்கு அடியில இருந்து எடுக்கிறாங்க. அது ஒரு வகையான ப்ராசஸ், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எக்கச்சக்கமான ஒரு பெரிய இதெல்லாம் கட்டி கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் எடுக்கிறது, அதுல இருந்து பிரிச்சு பெட்ரோல் டீசல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஷேல் வகை பாறைகள்ல இருந்து ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் அப்படின்ற முறையை வச்சு பாறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய எரிவாயு கச்சா எண்ணெய் எல்லாமே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்கு வெறும் சின்ன கொத்தவரங்காய் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ கொத்தவரங்காயோடைய விதையில இருந்து எடுக்கக்கூடிய இந்த பிசினின் காரணத்தினால கொத்தவரங்காய் எக்கச்சக்கமா ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குது நம்ம இந்தியால இருந்து. இதை பத்தின உங்களுடைய கருத்து அண்ட் உங்களுக்கு கொத்தவரங்காய் பொரியல் பிடிக்குமா? கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.